Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருமலை திருப்பதி பிரம்மோற்சவம் இப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடாந்திர பிரம்மோற்சவம் வரும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. அன்றைய தினம் இரவு பெரிய சேஷ வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக மலையப்பர் வீதி உலா வரவுள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை சின்ன சேஷ வாகன சேவையும் இரவு அன்ன வாகன சேவையும் நடைபெற உள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை சிம்ம வாகனம், இரவு முத்து பல்லக்கு வாகனம். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை கற்பக விருட்சக வாகனம், இரவு சர்வ பூபால வாகனம். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை மோகினி அலங்கார சேவை, இரவு கருட சேவை நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. ஆறாம் திருநாளான செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை அனுமன் வாகன சேவையும், அன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு தங்க ரத ஊர்வலம், இரவு கஜ வாகன சேவை நடைபெறும். செப்டம்பர் முப்பதாம் தேதி காலை சூரிய பிரபை, இரவு சந்திர பிரபை. அக்டோபர் ஒன்றாம் தேதி காலை தேர் திருவிழாவும் அன்றைய தினம் இரவு குதிரை வாகன சேவையும் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவின் நிறைவு தினமான அக்டோபர் இரண்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சக்கர ஸ்நான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அன்றைய தினம் இரவு எட்டு முப்பது மணிக்கு கொடியிறக்க நிகழ்வுடன் பிரம்மோற்சவ விழா இனிதே நிறைவு பெற உள்ளது. பிரம்மோற்சவ விழாவில் தினமும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரையிலும் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் வாகன சேவைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.